ఉగాది శుభాకాంక్షలు. మీరందరూ పిల్లలతోనూ పెద్దవాళ్ళతోనూ అందరూ కలిసి ఈ సంవత్సరం మీ అందరికీ చక్కగా ఆరోగ్యంగా సంతోషంగా ఉండాలి. ఆ సంతోషం తీసుకొచ్చే మొదటి విషయం ఏంటంటే
Taste Daily. Taste the Daily.
మన వేలుమణి అన్నన్ గారి వేట్పాలర్ కార్తికేయన్ గారిని మనం రెట్టేయలై ఉగాది శుభాకాంక్షలు. మీరందరూ పిల్లలతోనూ పెద్దవాళ్ళతోనూ అందరూ కలిసి ఈ సంవత్సరం మీ అందరికీ చక్కగా ఆరోగ్యంగా సంతోషంగా ఉండాలి. ఆ సంతోషం తీసుకొచ్చే మొదటి విషయం ఏంటంటే మన వేలుమణి అన్నన్ గారి వేట్పాలర్ కార్తికేయన్ గారిని మనం రెట్టేయలై రెండాకులు ఈ చిహ్నంలో మనం ఓటేసి మనం గెలిపించుకోవాలి. ఇది నమக்கான ஒரு தேர்வு, இது நமக்கான ஒரு முடிவு, நமக்கான ஒரு வெற்றியாக அமையும். ரெட்டையிலேல் வாக்களிப்போம். கொடுத்திருக்கிற அத்தனை வாக்குறுதிகளும் இன்னைக்கு பொய் அப்படிங்கிறது வெளிப்படையாவே எல்லாரும் நல்லபடியா புரிஞ்சுக்கிற அளவுக்கு நிரூபிச்சுட்டாங்க. அவங்களுடைய இந்த போதை விற்பனை அப்படிங்கிறது தமிழகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப தைரியமாக நடக்கிறதுனா அது கண்டிப்பாக உறுதியாக இன்னைக்கு ஆதாரத்தோட நமக்கு முன்னாடி வந்திருக்கிற ஒரு உண்மை என்னன்னா அது இந்த திமுக அரசாங்கத்தோடைய முழு ஆதரவோட தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இல்லைன்னா இந்த அளவுக்கு கண்டிப்பாக பரவி இருக்கவே முடியாது. இன்னைக்கு நான் உங்களை இந்த கேள்வி கேட்க போறேன். நீங்க யாருக்காக உங்க வயித்தை கட்டிக்கிட்டு நீங்க வாழ்றீங்களோ, எந்த குழந்தைக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்ணிட்டு நீங்க வாழ்றீங்களோ, எந்த இளைஞர்கள் வந்து நீங்க உங்களுடைய கனவுகள் சின்ன வயசுல இருந்து எத்தனையோ விஷயங்கள் நீங்க பார்த்து வளர்ந்து நான் டாக்டர் ஆகணும், நான் என்ஜினியர் ஆகணும், நான் ஆஸ்ட்ரோநாட் ஆகணும், நான் IAS ஆகணும், நான் விவசாயி ஆகணும் அப்படிங்கிற அருமையான கனவுகளோட இளைஞர்கள் வந்து வளர்ந்து வர்ற இந்த காலத்துல எல்லாமே ஒரு கட்சியின் தலைவர்களுடைய அந்த சுயநலத்தினால இன்னைக்கு எல்லாமே நாசமா போச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக அவங்க பதில் சொல்லியே தீரணும். 50 ஆண்டு காலமாக நியாயமாக நேர்மையாக மக்களுக்காகவே போராடி கொண்டிருக்கும் கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 2 கோடி தொண்டர்களுடன் செயல்பட்டு இருக்கு. நான் எதற்காக 2 கோடி தொண்டர்கள் அப்படிங்கிறத நான் ஏன் அழுத்தி சொல்றேன்னா, நீங்க ஒரு கட்சி மேல உங்களுடைய நம்பிக்கை வச்ச பிறகு அந்த கட்சியின் வேட்பாளர் மேல நீங்க உங்களுடைய நம்பிக்கை வச்ச பிறகு நாளைக்கு உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கு, எந்த ஒரு கஷ்டத்துக்கும், எந்த ஒரு தேவைக்கும், அண்ணா எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு இந்த உதவி வேணும் அப்படின்னா ஓடோடி வருவாங்க. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் இல்லாத ஊரே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு துணையும் அப்படிப்பட்ட ஒரு ஆதரவும் உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இது மனசில் வச்சுக்கிட்டு வரும் 19ஆம் தேதி நடக்க போற நாடாளுமன்ற தேர்தல் அன்றைக்கு உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு போய் இரட்டை இலை சின்னத்தில் உங்களுக்கான நம்ம அனைவருக்கும் தேவையான மிக முக்கியமான அவசியமான ஒரு மாற்றத்தை நீங்க ஏற்படுத்த வேண்டும். 19ஆம் தேதி உங்களுடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் ஜி கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்களித்து தமிழகத்துக்கும் உங்க ஊருக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க குழந்தைங்களுக்கும் ஒரு பொன்னான எதிர்காலத்தை நம்ம உருவாக்குவோம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, ஒற்றை விரலால் இரட்டை இலைக்கே வாக்களிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்களிப்போம். ஐயா, எல்லாரும் நின்று இவ்வளோ நேரமா பொறுமையா கேட்டுக்கிட்டீங்க. நான் மனசார உங்ககிட்ட இந்த விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே புரியுது. தயவு செய்து இந்த குரலை நீங்களும் சேர்ந்து நீங்க கொடுக்கணும். ஏன்னா இது அனைவருக்கான குரல். இது ஒரு அரசியல் பேச்சாக நினைக்காதீங்க. இது மக்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய ஒரு குரல், உரிமை குரல். சரியாக சொன்னீர்கள். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்களிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்களிப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.